இல்ல எனக்கு புரியல. நிறைய பேரு பிசிஓடியா இருக்கட்டும், தைராய்டா இருக்கட்டும், சுகரா இருக்கட்டும், இல்ல ஹார்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனையால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க தான். ஒண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுங்கன்னா அதுவும் செய்ய மாட்டேன்றீங்க. இன்னொன்னு உணவு பழக்கங்களால சரி பண்ணிக்கோங்கன்னா அதையும் பண்ண மாட்டேன்றீங்க. இது எதுவுமே பண்ணாம உங்களோட பிரச்சனைகள் நினைச்சு டெய்லி கவலைப்பட்டுட்டே இருந்தா என்னங்க அர்த்தம்? சுகர் தானே, பிசிஓடி தானே, தைராய்டு தானே அப்படின்னு நீங்க அலட்சியமா இருக்கிறது உங்களையும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையும் பாதிக்கும். அது எப்படிங்க எனக்கு இருக்கிறது என் குழந்தைங்களுக்கு வரும் அப்படின்னா அதை தான் ஜெனட்டிக்னு சொல்றது. அப்பா அம்மாக்கு இருக்கு அப்படின்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பா அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் இல்லைங்க, எங்க அம்மா அப்பாக்கெல்லாம் இல்ல, ஆனா எனக்கு வந்துருச்சுன்னு கண்டிப்பா நீங்க நினைப்பீங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல, இப்போ இருக்க லைஃப் ஸ்டைல்ல யாருக்கு வேணாலும் பிரச்சனைகள் வரும். அதுலயும் சில பேர் அவங்களோட பிரச்சனையை கொஞ்சம் கூட கண்டுக்காம பிரச்சனை பெருசானதுக்கு அப்புறம் போய் ஹாஸ்பிட்டல்ல அதிகமா கொட்டி செலவு பண்றாங்க. இதனால பிரச்சனைகள் சரியானா பரவாயில்ல, ஒண்ணு பிரச்சனை இன்னும் அதிகமாயிருது, இல்லைன்னா அந்த பிரச்சனை சரியே ஆகாது. எதுக்கு இதெல்லாம்? உங்களுக்காக இல்லாட்டினாலும் உங்க சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷத்துக்காகவாது தயவு செய்து உங்களோட பிரச்சனைகளை சரி பண்ணணும்னு நினைங்க. இல்லைங்க எனக்கு இந்த மாத்திரை மருந்து ட்ரீட்மெண்ட்லாம் பயமா இருக்கு அப்படின்னா நீங்க உணவு பழக்கங்கள் மூலியமாவே உங்களோட பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். Hi, I'm Prabhavati. I'm a certified and experienced nutritionist. என்னோட டயட் கிளினிக்ல ஆறாயிரத்துக்கும் மேல கிளைண்ட்ஸ் மாத்திரை மருந்துகளை நிப்பாட்டிட்டு வெறும் உணவு பழக்கங்கள் மூலியமா அவங்க பிரச்சனைகளை சரி பண்ணிருக்கிறாங்க. முக்கியமா பிசிஓடி, இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மையால கஷ்டப்படுறவங்க எந்த ஒரு மாத்திரை மருந்துகள் ட்ரீட்மெண்ட்டும் இல்லாம வெறும் உணவு பழக்கங்கள் மூலியமா பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. உங்களுக்கும் உங்களோட பிரச்சனைகளை உணவு பழக்கங்கள் மூலியமா சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு கால் பண்றேன். உடம்புல ஆயிரத்தி எட்டு பிரச்சனையை வச்சுட்டு என்ன பண்ணணும்னு தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி உதவுங்க.